நண்பர்களே, இந்த உலகம் நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த அதிவேக ஓட்டத்துல நம்ம மனசுக்கு தேவையான அந்த ஆழமான அமைதி மட்டும் எங்கோ தொலைஞ்சு போயிடுச்சு. கை நிறைய பணம், கண்ண மறைக்கும் வசதிகள்னு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு தேடல் நமக்குள் இருந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த காலத்தின் மாற்றத்தை முன்கூட்டியே உணர்ந்து நமக்காக சில ரகசியங்களை சொல்லிவிட்டு போன ஒரு மகா ஞானியை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அவர்தான் ஸ்ரீ போத்துலூரி VeerabrahmendraSwamy. ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்துல உள்ள கண்டிமாலயப்பள்ளி என்கிற ஒரு எளிய குடும்பத்துல பிறந்தவர் தான் இவர். சின்ன வயசுல மத்த பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தப்போ இவர் மட்டும் மௌனத்தோடும் இயற்கையோடும் பேசிக்கிட்டு இருந்தார். சத்தம், கூட்டம், கொண்டாட்டம் இவையெல்லாம் அவரை ஈர்க்கல. அதற்கு பதிலா தனக்குள்ளே இருக்கிற அந்த அமைதியை தேடிதான் அவர் பயணம் அமைஞ்சது. பெற்றோர் அவரை ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு தயார் செய்ய நினைச்சாலும் காலம் அவருக்காக ஒரு ஞான பாதையை திறந்து வைத்திருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அவருடைய தியானம் இன்னும் ஆழமானது. அந்த மௌனத்துல தான் அவருக்கு காலத்தின் ரகசியங்கள் புரிய ஆரம்பிச்சது. அந்த ஞானத்தின் வெளிப்பாடுதான் அவர் எழுதிய Kalagnanam. நண்பர்களே, அவர் எதையுமே பயமுறுத்துறதுக்காக சொல்லல, மாறாக வர்ற காலத்தை சமாளிக்க மனிதனை தயார் செய்யறதுக்காக சொன்னார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, மனிதன் எப்போ பொருளாசைக்கு அடிமையாகிறானோ அப்பவே அவன் தன்னோட நிம்மதியை தொலைச்சிடுறான். பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கப் போற மாற்றங்களை அவர் அப்பவே துல்லியமா சொன்னார். ஆட்சிகள் மாறும், மனித உறவுகளுக்கு மத்தியில விரிசல் விழும், நியாயம் குறையும்னு அவர் சொன்ன ஒவ்வொன்னும் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் வெறும் அழிவா மட்டும் அவர் பார்க்கல. உலகம் எவ்வளவோ மாறினாலும், காலம் எவ்வளவோ வேகமா ஓடினாலும், மனிதன் தன்னை தானே மாத்திக்கிட்டா மட்டும்தான் அவனுக்கு உண்மையான அமைதி கிடைக்கும்னு ஆணித்தரமா சொன்னார். இன்னைக்கும் அவருடைய வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. அதனால தான் இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் VeerabrahmendraSwamy நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டே இருக்கார். அவர் சொல்லிய மிக முக்கியமான செய்தி ஒன்றுதான் நண்பர்களே, உலகம் மாறும், காலம் மாறும், ஆனா மனிதன் தன்னை மாற்றிக்கிட்டாதான் உண்மையான அமைதி கிடைக்கும். நண்பர்களே, இந்த தேடல்ல இருந்து நீங்க ஒரு சின்ன விஷயத்த உங்க மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டாலும் அதுதான் இந்த வீடியோவோட உண்மையான வெற்றி. இந்த மாதிரி ஆழமான ஆன்மீக தேடல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய உண்மை கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஞானியை